திருச்சிற்றம்பலம். திருவருள் என்பது தொடர்பு பற்றாது எல்லா உயிர்கள் மேலும் செல்வதாகிய கருணை ஆகும். வேண்டுதல் வேண்டாமையின்றி எல்லா உயிர்கள் மேலும் செல்வதாகிய கருணை அறவாழி அந்தணன் ஆகிய இறைவன் ஒருவனுக்கே உரிய சிறப்பு இயல்பு என்பதும், இவ்வியல்பு இறைவனை விட்டு பிரிக்கவொண்ணாத இயற்கை பண்பு என்பதும், தன்னில் பிரிவிலா இவ்வருள் பண்பினையே இறைவனுக்கு சக்தி என சான்றோர் உருவகம் செய்து போற்றியுள்ளார்கள் என்பதும் சைவ திருமுறைகளிலும் மெய்கண்ட சாத்திர நூல்களிலும் நன்கு புலப்படுத்தப் பெற்றுள்ளன. அருளே உலகெலாம் ஆள்விப்பது ஈசன் அருளே பிறப்பு அறுப்பது ஆனால் அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடையேன் எஞ்ஞான்றும் எப்பொருளும் ஆவது எனக்கு என்பது அற்புதத் திருவந்தாதி என்று காரைக்கால் அம்மையாரும், மருளினை அருளால் வாட்டி மன்னுயிர்க்கு அளிப்பன் கண்கட்கு இருளினை ஒளியால் ஓட்டும் இரவியைப் போல ஈசன் என்று சிவஞான சித்தியார் சுபக்கத்தில் ஸ்ரீ அருணந்தி சிவனாரும் முதல்வனது அருளைப் பற்றி கூறும் விளக்கங்கள் இங்கு நினைக்கத்தக்கனவாகும். அனாதியே இருள் மலத்தில் அழுந்தி அறிவுக் கண்களை இழந்து புகழ் இழந்து குருட்டு நிலையில் நின்று அல்லல்படும் உயிர் தொகுதிகளை இருட்குழியினின்று தன் அருளாகிய கை கொடுத்து கரையேற்றி உய்வித்து அருளுதல் இறைவனது திருவடி என போற்றப்பெறும் திருவருளின் செயல் என்பதனை இருள் தரு துன்பப் படல மறைப்ப மெய்ஞ்ஞானம் என்னும் பொருள் தரு கண் இழந்து உன் பொருள் நாடி புகலிழந்த குருடரும் தம்மைப் பரவ கொடுநரகக் குழி நின்று அருள் தரு கை கொடுத்து ஏற்றும் ஐயாறன் அடித்தலமே என வரும் திருவிருத்தத்தில் திருநாவுக்கரசர் பெருமான் விளக்கி அருளியுள்ளார். திருவருட்பயன் உரை நூலில் ஸ்ரீ நிரம்ப அழகிய தேசிகர் அருளியது. திருச்சிற்றம்பலம்.